Hello everyone, welcome to my YouTube channel. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு ஸ்டாக் மார்க்கெட் பற்றி பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்துட்டு நம்ம வந்துட்டு பையார் எடுத்துட்டோம். எதுலன்னு பார்த்தீங்கன்னா ஏத்தர் எனர்ஜி காமிக்கிறோம். பார்த்தீங்கன்னா இங்கே வந்துட்டு நிஃப்டி 50லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 32 பாயிண்ட் வந்துட்டு மைனஸில் போயிட்டுருக்கு. நமக்கு ஸ்டாக்கும் அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம வந்துட்டு பையார் போட்டிருக்கோம். மேலே ஏறும்னு நினச்சோம். பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும், இப்போ ஒரு 186 ரூபா மைனஸில் போயிட்டுருக்கு நம்மளுக்கு. பையார் போட்டோம் பார்த்திங்கன்னா, ஆனால் வந்துட்டு கீழே தான் இறங்குது. இதே நம்ம செல் ஆர்டர் போட்டிருந்தோம் அப்படின்னா இந்த ஆள 187ன்னு காமிக்குதுல்ல, இந்த இடத்துல வந்துட்டு நம்மளுக்கு வந்துட்டு க்ரீனில் காமிக்கும். செல் ஆர்டர்னு போட்டிருந்தா நம்மளுக்கு 187 ரூபா ப்ராஃபிட். இன்ட்ராடே பொறுத்த வரையும் உங்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்துட்டு பை பண்ணி செல் பண்ணலாம், செல் பண்ணி பை பண்ணலாம். ஓகேங்களா? அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்துட்டு ஸ்டாக்கை தேர்ந்தெடுக்கிறது தான் உங்களோட மைண்ட் செட்டு. அதுக்கேற்ற மாதிரி பார்த்தவங்க மார்க்கெட்டு பார்த்தீங்கன்னா நேற்று நல்லா மூவ் ஆனிச்சு. சரி, இன்றைக்கி நல்லா மூவ் ஆகும் அப்படின்னு நினச்சி போட்டோம். பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மார்க்கெட் வந்துட்டு கொஞ்சம் ஒரு மேலே ஏறி இந்த இடத்துல மார்க்கெட் ஆரம்பிச்சிருக்கு. நம்மளுக்கு 610 அங்கனக்குள்ளே தான் ஆரம்பிச்சிருக்கு. 616 வரைக்கும் போணுச்சு மேலே. பார்த்தீங்கன்னா இப்போ 604ல் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. ஃபுல்லாக எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கி டவுனு தான் ஆகும்னு நினைக்கிறேன். ஏன்னா மார்க்கெட் வந்துட்டு இன்றைக்கி வந்துட்டு எக்ஸ்பிரி டேட் வேறு, பார்க்கலாம் அப்படின்ட்டு இருக்க இருக்க பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்துட்டு ரெட் கேண்டில் ஸ்டிக்கு தான் நம்மளுக்கு வந்துட்டு காமிக்குது. பாருங்கள், நம்ம வேறு வந்துட்டு ட்ரேட் எடுத்துட்டோம். 170 க்ரீன் கேண்டில் ஸ்டிக் வருது. பார்க்கலாம் எப்படி என்னான்ட்டு. இப்போ வந்துட்டு எவ்வளோதுக்கு வாங்கிக்கிறோன்னு காமிக்கிறேன். 27 குவான்டிட்டி வாங்கியிருக்கோம். பொசிஷன் டீட்டெயில்ஸ் போயாச்சு. குவான்டிட்டி பார்த்தீங்கன்னா 27 வாங்கியிருக்கோம். ஆவரேஜ் ப்ரைஸு 611 ரூபாய்க்கு நம்ம வந்துட்டு பையார் எடுத்திருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா 604 ரூபாயில இருக்குது. நம்மளுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா மைனஸில் போயிட்டுருக்கு ஒரு 150. டோட்டல் பை வேல்யூ மொத்தமாக நம்ம ட்ரேட் எடுத்தது 16,000 ட்ரேட் எடுத்திருக்கோம். 27 குவான்டிட்டி. பரவாயில்ல, மார்க்கெட்டுக்கு வந்துட்டு 180லேருந்து இப்போ வந்துட்டு ஒரு 110 வந்துருச்சு. பாருங்கள், உங்களே தெரியும். க்ரீன் கேண்டில் ஸ்டிக் எடுத்திருக்கு நம்மளுக்கு. பார்க்கலாம், 607 மேலே ஏறுமா, வெயிட் பண்ணலாம். பாருங்கள், 118 ரூபா மைனஸில் இருக்குது. பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்ச ஒரு மார்க்கெட் கொஞ்சம் ஒரு மேலே ஒரு ட்ரெண்ட் எடுத்துகிட்டு கீழே இறங்கும்னு நினைக்கிறேன். அப்போக்கி நம்ம வந்துட்டு ப்ராஃபிட் இருக்குன்னு அதில் விற்றுக்கலாம். ரொம்ப ரிஸ்க் வேண்டாம். அதனால்ட்ட ஓரளவு ப்ராஃபிட் வந்தோன்னா நம்ம விற்றுட்டு வெளில வந்துடலாம்.
பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, ஒரு க்ரீன் கேண்டில் எடுத்திருக்கு. பார்க்கலாம். 145 ரூபா மைனஸில் போயிட்டுருக்கு. ஏத்தர் எனர்ஜியில் வாங்கியிருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. 606. பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாக் வந்துட்டு எப்போ வந்துட்டு ஃபஸ்ட் டைம் வந்துச்சுன்னா 6 மே 2025 வந்த அன்றைக்கி நம்ம வந்துட்டு என்ன பண்ணியிருக்கோன்னா 2 ஸ்டாக் வந்துட்டு ஹோல்ட் பண்ணியிருக்கோம். அப்போக்கி வந்துட்டு ஸ்டார்டிங் நான் வாங்கின ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 312 ரூபா. 2 ஸ்டாக் வாங்கியிருக்கேன் 625 ரூபாய்க்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த 2 ஸ்டாக்கும் சேர்த்து நம்மளுக்கு 586 ரூபா ஹோல்டிங்கில் ப்ராஃபிட். அதேமாதிரி வந்துட்டு ட்ரேடு எடுத்தீங்க அப்படின்னா அதில் வர ப்ராஃபிட் வச்சு நீங்கள் வந்துட்டு என்ன பண்ணணும்னா வேறு வேறு பங்கு, வேறு வேறு ஸ்டாக்கு, உங்களுக்கு தோன்ற ஸ்டாக்கு, எக்ஸாம்பிளுக்கு Tata Steel, Tata Motors, Adani Power, அந்த மாதிரி உங்களுக்கு வந்துட்டு நீங்கள் வாங்கி போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு அது ஒரு பக்கம் இன்வெஸ்ட்மெண்ட் ஆகிருக்கும். நீங்கள் டெய்லியும் ஒரு ட்ரேட் எடுத்து ஒரு அமௌண்ட் பார்ப்பீங்க. இப்போ அந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். தேவைப்படுறப்ப அமௌண்ட் உங்களுக்கு காசு ஏதாவது தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் வித்ட்ராவல் பண்ணுற ஆப்ஷனும் இருக்குது. வித்ட்ராவல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு அமௌண்ட் வந்துடும். ஒரு ப்ராசஸிங் ஒரு 1 hour 2 hour அந்த மாதிரி உங்களுக்கு வந்துட்டு உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வந்துட்டு ஆட் ஆகிடும். பாருங்கள், 607 வந்துடுச்சு. பார்க்கலாம், நல்ல ஒரு முன்னேற்றம் தெரியுது ஸ்டாக்கில். ரெண்டாவது கேண்டில் ஸ்டிக் ரெட் எடுத்திருக்கு. பார்க்கலாம். நம்ம டார்கெட் பார்த்திங்கன்னா ஆவரேஜ் ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 611 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம். இப்போ பார்த்திங்கன்னா 608 இருக்குது. ஒரு 620லாம் போனால் நம்ம விற்றுடலாம். ஒரு 300 400 வரும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் மார்க்கெட்டு வந்துட்டு எப்படி வந்துட்டு நம்மளுக்கு அமைய போகுதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், நல்ல ஒரு கேண்டில் ஸ்டிக்கு, ரெண்டாவது க்ரீனு நம்மளுக்கு கிடச்சிருக்கு. பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு இது வந்துட்டு ஒரு அப்ட்ரெண்டுக்கான ஒரு கேண்டில் ஸ்டிக்குன்னு நினைக்கிறேன். பாருங்கள், மார்க்கெட் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு வந்துட்டு தெரியும். பெரிய விஷயம்லாம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் மட்டும் நீங்கள் எஃபெக்ட் போட்டிங்க அப்படின்னா நீங்களும் வந்துட்டு இந்த மாதிரி வந்துட்டு கற்றுக்கலாம். கற்றுக்கிட்ட விஷயத்தை நீங்களும் அடுத்தவங்களுக்கு சொல்லலாம். அது மூலயமாவும் நிறைய பேர் பெனிஃபிட் அடைகிறவங்க இருக்காங்க. இப்போ நான் எதுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு வந்துட்டு இப்போ வந்துட்டு நான் எடுத்து போடுறேன், லைவில் எடுத்து போடுறேன் அப்படின்னா, எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் வந்துட்டு ஒரு சொல்லணும். எனக்கு தெரிஞ்ச விஷயத்த எனக்கு மட்டும் இருக்கக்கூடாது, அடுத்தவங்களுக்கும் தெரியணும் அப்படின்ட்டு நான் ஆசைப்பட்டு நான் போடுறதுக்கான கிடைச்ச மிகப்பெரிய பிளாட்ஃபார்ம் தான் எனக்கு யூடியூப் சேனல். தொடர்ந்து என்னோடய வீடியோ வந்துட்டு வந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, என்னோடய சேனலை வந்துட்டு நீங்கள் சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க.
அதேமாதிரி உங்களுக்கு வந்துட்டு ஒரு விதத்தில் இந்த வீடியோ வந்துட்டு சேரும். என்றைக்காச்சும் வந்துட்டு எப்படியாவது இந்த நான் போடுற வீடியோஸ் வந்துட்டு உங்களுக்கு சேரும். உங்களுக்கு யூஸ் பண்ணலாம்னு இந்த வீடியோவை நீங்களும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கிட்ட ஷேர் பண்ணி அவங்களையும் வந்துட்டு இது பண்ண சொல்லுங்கள். இப்போது வந்துட்டு நானும் பார்த்திங்கன்னா ஸ்டாக்கில் வந்துட்டு ஒரு நிறைய லாஸும் பார்த்துருக்கேன், நிறைய ப்ராஃபிட் பார்த்துருக்கேன் பர்சனலாக. ஏன்னா மார்க்கெட் நம்ம புரிஞ்சுக்கணும்ல, அதனால் வந்துட்டு ப்ராஃபிட்டும் இருக்கும் லாஸும் இருக்கும். ப்ராஃபிட் வரப்போ மட்டும் அக்செப்ட் பண்ண தெரியணும்ல, அதேமாதிரியே லாஸ் வந்தாலும் அக்செப்ட் பண்ணிக்கணும். ரொம்ப எமோஷ்னல் ஆகக்கூடாது. மார்க்கெட்டை விட்டு வெளில போகிற மைண்ட் செட்டு இப்போக்கி எனக்கு இல்லை. இப்போ வந்துட்டு நான் ஓரளவுக்கு கற்றுக்கிட்டு நான் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு யூடியூப்பில் வந்துட்டு வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். நீங்கள் மறக்காமல் போய் பாருங்கள். மறக்காமல் வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மூலிமா உங்களுக்கு வந்துட்டு நான் போடுற வீடியோ வந்துட்டு உங்களுக்கு டெய்லி வந்துட்டு அப்டேட் ஆகும். பாருங்கள், ரெண்டாவது ஸ்டிக்கு நம்மளை நல்லா போயிட்டுருக்கு. 116 ரூபா நம்மளுக்கு வந்துட்டு இப்போ மைனஸில் இருக்குது. பார்க்கலாம் எப்படின்ட்டு. அதே மாதிரி என்னோடய ஹோல்டிங் ஸ்டாக்லாம் நான் காமிக்கிறேன், அதையும் நீங்கள் பாருங்கள். ஹோல்டிங் பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு இன்வெஸ்ட் பண்ணது பார்த்திங்கன்னா 30,000 பண்ணியிருக்கோம். டோட்டல் ரிட்டர்ன்ஸ் இந்த மொத்த ஸ்டாக்கும் சேர்த்து நம்மளுக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா இப்போ 5937 ரூபாயில் இருக்குது. பார்த்திங்கன்னா ஒன் டே ரிட்டர்ன்ஸ் இன்றைக்கி வந்துட்டு நம்மளுக்கு மைனஸ் ஆகுறது ஒரு 740 பக்கம் நம்மளுக்கு வந்துட்டு மைனஸ் ஆகிட்டுருக்கு. நம்ம போட்ட ஸ்டாக்லேருந்து இன்றைக்கி மைனஸ் ஆகுறது. மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் ஒன் டே ரிட்டர்ன்ஸ், இது டோட்டல் ரிட்டர்ன்ஸ். நான் போட்ட அமௌண்ட்டோட எனக்கு 5000 வந்திருக்கு. இது நான் இன்வெஸ்ட் பண்ணது 30,000. மேலே பார்த்தீங்கன்னா இந்த தெரியும், இந்த ப்ராஃபிட்லாம் சேர்த்து தான் இந்த அமௌண்ட் 36,242 ரூபா இப்போ கரண்டில் இருக்கிறது. பார்த்தீங்கன்னா அப்போலோ மைக்ரான்ஸ், இது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஏரோஸ்பேஸ் அண்ட் டிஃபென்ஸ் அதில் உள்ள செக்டார். இது வந்துட்டு எப்படின்னா ஒரு இந்த விமானம் அது சம்மந்தமாக உள்ள ஸ்டாக்கு, இந்த மெட்டீரியல் தயாரிக்கிறது, அதில் உள்ள சின்ன சின்ன மெட்டீரியல், பெரிய பெரிய மெட்டீரியல் சம்திங் அதை வந்துட்டு தயாரிக்கிறது. பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்துட்டு ஃபுல்லாகவே எல்லா மார்க்கெட்டையும் நம்மளுக்கு வந்துட்டு கீழே டவுனாக தான் ஆகுது. பாருங்கள், தெரியும் உங்களுக்கு. 320 ரூபாயில இருந்தது பார்த்தீங்கன்னா இப்போ வந்துட்டு 305 ரூபாய்க்கு வந்துருச்சு. அதே மாதிரி வந்துட்டு ஓரளவு கொஞ்சம் ஸ்டாக் வந்துட்டு நான் வந்துட்டு ஹோல்டும் பண்ணியிருக்கேன். பாருங்கள், உங்களுக்கு தெரியும்.
அதேமாரி நம்ம வந்துட்டு டாட்டா கோல்டு ETFங்கிறது எக்ஸ்சேஞ்ச் ட்ரேட் ஃபண்டு. இதுலேயும் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு இதுலேயும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்க அப்படின்னா இதில் வந்துட்டு ஒரு லாங் டைமாக ஒரு 1 year 2 year 3 year something அந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு இப்போ இருக்கிற ப்ரைஸுக்கு வாங்குனீங்க அப்படின்னா அப்போயும் பார்த்தீங்கன்னா ஒரு 100 150 200 அப்படி இருக்கிறப்போ உங்களுக்கு வந்து அமௌண்ட் வந்துட்டு இன்க்ரீஸ் ஆகும். உங்களுக்கு வந்துட்டு அது ஒரு விதத்தில் தேவைப்பட பட்ச நேரத்தில் நீங்கள் வந்துட்டு வித்ட்ராவல் பண்ணிக்கலாம். பார்த்துக்கோங்க. இந்த பங்குச்சந்தையை நீங்களும் நல்லா கற்றுக்கோங்க. கற்றுக்கிட்டு மார்க்கெட்டுக்குள்ளே வாங்க. வந்துட்டு டெய்லியும் ஒரு நல்ல அமௌண்ட் புக் பண்ணிட்டு போங்க. பாருங்கள், இன்றைக்கி வந்துட்டு மேக்ஸிமம் வந்துட்டு எல்லா ஸ்டாக்கையும் மைனஸ் தான் ஆகிட்டுருக்கு. பார்க்கலாம். பாருங்கள், உங்களே தெரியும் எல்லாமே வந்துட்டு நம்மளுக்கு வந்துட்டு ரெட் கேண்டில் ஸ்டிக் தான் வந்திருக்கு. பார்த்தீங்கன்னா தெரியுது உங்களுக்கே. நான் வச்சுருக்கிறதெல்லாம் ரொம்ப சின்ன சின்ன ஸ்டாக்கு. இன்னும் ஸ்டாக் வாங்கணும், நிறையா வாங்கணும்னு ஆசை. பார்க்கலாம். அதுக்கு வந்துட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு வந்துட்டு ட்ரேட் மூலயமா நம்ம சம்பாரித்து ப்ராஃபிட் எடுத்து அது மூலயமா நம்ம வந்துட்டு டெய்லியும் வந்துட்டு ஒரு அமௌண்ட் வந்துட்டு ஒரு ஒரு ஸ்டாக்கில் நம்ம வந்துட்டு பை பண்ணி ஹோல்ட் பண்ண போகிறோம். இதுதான் என்னோடய பிளானிங். நீங்களும் அது மாதிரி பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு பிரச்சனை இல்லை. பாருங்கள், ஏத்தர் எனர்ஜியில் தான் நம்ம வந்துட்டு இது பொசிஷனில் எடுத்தோம். இப்போ மூணாவது கேண்டில் ஸ்டிக் நம்மளுக்கு வந்துட்டு ப்ளஸில் காமிக்குது. பார்த்திங்கன்னா மூணாவது கேண்டில் ஸ்டிக் பார்த்தீங்கன்னா க்ரீனில் இருக்குது நம்மளுக்கு. பார்க்கலாம் மார்க்கெட் எப்படி போகுதுன்ட்டு. எனக்கு தெரிஞ்சு இப்போ ஒரு நல்ல ஒரு மார்க்கெட் ஒரு ஏற்றம் இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குன்ட்டு. பாருங்கள் மார்க்கெட் எப்படி இருக்குன்ட்டு. இந்த கோடு இருக்குது பாருங்கள். இந்த கோடு வந்துட்டு நேற்று முடிஞ்சதோட ஒரு அந்த கோடு உங்களுக்கு தெரியும், ஒரு நீட்டாக ஒரு கோடு இருக்கா? அது வந்துட்டு நேற்று வந்துட்டு கரெக்டாக 3:30க்கு வந்துட்டு மார்க்கெட் க்ளோஸ் ஆன டைமில் என்ன ப்ரைஸ் இருந்துச்சோ அந்த கோடு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கோட்டுக்கும் கீழே ஏன் காமிக்குது அப்படின்னா அந்த கோட்லேருந்து இன்னுமே வந்துட்டு நேற்றையோட இன்னுமே அந்த கோட்டோட டவுன் ஆகுது. அதனால உனக்கு வந்துட்டு கோடு இதாகும். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த கோடை அடித்து உடச்சி போகணும் அப்படின்னா, நம்ம வந்துட்டு கோடு கீழே இறங்கிடும். இப்போ 608லேருந்து ஒரு 615லாம் போணுச்சுன்னா இந்த கோடு வந்துட்டு கீழே டவுன் ஆகும். உங்களுக்கு தெரியுது பாருங்கள். 604லேருந்து 607 ரூபா வந்துருச்சு. இப்போ 608 ரூபா வந்துடும். பார்த்தீங்கன்னா தெரியுது. இப்போ நல்லா மேலே தான் அது நம்மளுக்கு வந்துட்டு அப் ட்ரெண்டு கொடுக்குது. பார்க்கலாம். இன்றைக்கி ஒரு நல்ல ப்ராஃபிட்டில் விற்கலாம்னு நினைக்கிறேன். இப்போ 93 ரூபா மைனஸில் இருக்குது கரண்டில். பார்க்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி வந்துட்டு வீடியோ வந்துட்டு நான் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா என்னோடய சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் வந்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்துட்டு ரெஃபரல் பண்ணுங்கள். நீங்களும் நல்லா கற்றுவாங்க. உங்கள் சர்க்கிள் உள்ளவங்களையும் நல்லா உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை நீங்கள் சொல்லி கொடுக்குறது மூலயமா அவங்களும் நல்லா வளர்ச்சி அடைவாங்க. Okay, bye.